போவோம். ஓரமாக போட்டால்
ஆ போகிறோம் போங்க.
இந்த காவேரி பாலத்துக்கு இன்னும் கொஞ்சம் தூரம் இருக்குது.
தோழர்களே, இப்போ நம்ம வந்து காவிரி ஆற்று பாலத்து மேலே போக போகிறோம்.
பனைமரத்துக்கு அந்தாண்ட தான் பாலம் ஆறு.
ஆமாம், இப்போ வந்து என்னென்னா, இது வந்து பவானி பவானி கூடுதுறை கிட்டத்தட்ட நம்ம நெருங்கிட்டுருக்கோம். இப்போ காவிரி ஆற்றுல தண்ணி எப்பொழுதும் வறண்டு இருக்கிற க காவிரி கடந்த இரண்டு மாதங்களுக்கு முன்பாக வறண்டு இருந்த காவிரி இப்போது தண்ணீர் பெருக்கெடுத்து ஓடுகிறது. அதை உங்களுக்கு காட்டுறேன். அதே மாதிரி இந்த பக்கம் எடுத்துக்கிட்டால் பவானி கூடுதுறை சங்கமேஸ்வரர் ஆலயம், அலகாபாத்துக்கு நிகராக திரிவேணி சங்கமம் என்று சொல்லக்கூடிய சங்கமேஸ்வரர் ஆலயம், காவிரி ஆறு பவானி ஆறும் கூடுகின்ற ஒரு இடம்தான். நன்றி தோழர்.